மாமா அமுக்கு டமுக்கு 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 டம்பா பாப்பா டர்ர டனுக்கு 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 ட ட ட ட ட ட ட ட.
Small boss.
ஆமா, எதுக்குப்பா இப்ப எல்லாத்தையும் உட்கார வச்சிருக்காங்க?
கையை காட்டுங்க. ஜோசியம் பார்க்க தெரியாதே. எனக்கு என்னவா தெரியும்?
கேட்டா தெரியலன்னு சொல்லு. அதான் நக்கலு நக்கல் தானே உனக்கு.
House mates.
Small boss.
Small boss.
ரூம்ல ஒரு லெட்டர் இருக்கும், எடுத்து வந்து படிங்க.
யார் போகணும்?
பிரபா.
Thank you. Gopal, உன்னை பத்தி அசிங்கமா திட்டி லெட்டர் வந்துருக்கான். உங்க பெரியப்பா பையன் போட்டிருக்காரு. small boss படிக்கலாமா?
படிங்க.
ஸ்மால் பாஸில் இருக்கும் ஹவுஸ்மேட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ருதி ரொம்ப சேஃபாக ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, don't worry. அவங்களால வந்து இந்த கேமை வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த கேமை வந்து நல்லபடியாக கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாரத்துக்கான யார் தலைவர் அப்படின்ற டாஸ்க் வந்து நம்மளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, ஒரு கால் ஆசனம் அப்படின்னா ஒரு காலை தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு, ஓகே, இரண்டு கைகளை கூப்பி நிற்கவும், ரெண்டு கையை தூக்கி இப்படி நிற்கணும். யார் அதிக நேரம் நிற்கிறாங்களோ அவங்க வந்து அதுல இருந்து small boss ஒருத்தர் சூஸ் பண்ணி சொல்லுவாங்க. small boss ஸ்டார்ட் பண்ணலாமா? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி எடுத்துட்டு ஆரம்பிக்கும் போதே ஒருத்தன் உள்ள விடுறான். small boss
வாயை மூட்டு கம்முனு.
எப்படி நிப்பாங்கன்னு தெரியல, இவ்வளவு நேரம் நிக்க முடியுமான்னு தெரியல. நான்லாம் நான் அம்மா நீ
இந்த பக்கம் மட்டும்தான் small boss ஆட்டம் அதிகமா இருக்கு. அந்த பாடி அசையவே மாட்டேங்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கான பாடியா இருக்கு போல.
ஸ்டெடியா நிக்காங்கப்பா. வா பரவாயில்லையே, வா வா.
கண்டிப்பா கோபால் கை தட்டி இருக்க மாட்டான், எனக்கு தெரியும்.
அண்ணன் மட்டும் ஆடுறாரு. என்ன பரதநாட்டியம் ஆடுறீங்களா?
எம்மா நான் ஆடல, தானா ஆடுது.
ஆடிராவெல்லாம் ஆட்டம் போட்டு உன்னை காலு ரெண்டும் மூக்குதடா.
இந்த பொண்ணு ஸ்கூல்ல பனிஷ்மெண்ட்டுக்கு நிறைய நின்று இருக்கும் போலயே.
வர்மம் புள்ள
ஐயோ அப்பா, இப்படி நிக்கிறாங்க, அட்டென்ஷன்ல நிக்கிற மாதிரி.
ஆ
லேடிஸ் தான் வேணும், லேடிஸ் தான் வேணும்.
இல்ல, கால் கால் பிடிக்குது.
ஆம்பளை தோத்துரும்.
வாயை மூடு.
வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட், அதெல்லாம் வேஸ்ட். ஆடவே தெரியல நீ.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வெற்றி வெற்றி.
கை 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 கை.
பாத்திரம் நம்மள இருப்போம். ஓகேவாடா?
கமான் குட்டி, கமான் குட்டி, ஓட்டேரிய தட்டி.
Come on come on come on come on.
மச்சான் என்ன ஆக போதோ தெரியலடா டேய்.
ஓட்டேரி ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க.
ஓட்டல் என்ன பேசாம வாய் போட்டு இருக்குது, அதான் ஆச்சரியமா இருக்குது.
அதானே.
பரவாயில்ல.
ஓட்டேரி இப்ப பேசுறா டேய், மானம் கட்டவன.
இப்படி இப்படி பேசுறா, பேசாம. செல்ல மாரியாத்தா.
இவன் கூட
அண்ணா நீ பாடுன ஒரு பாட்டை பாடுன.
பாட்டு பாடுனா பாட்டு.
ஆடுமா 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 மலையனூர்.
பாடுங்க மைக்கு.
சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சுப்பா.
குட்டி கமான் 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 குட்டி, எப்படி எப்படி தோத்துருவ?
உன்னால் முடியும், உன்னால் முடியும் குட்டி, உன்னால் முடியும், உன்னால் முடியும் குட்டி, உன்னால் முடியும், உன்னால் முடியும் குட்டி, உன்னால் முடியும், உன்னால் முடியும் குட்டி,
ஓட்டேரி ஓட்டேரி ஜெயிச்சிருவியா? ஓட்டேரி எல்லாரும் பண்றாங்க. ஓட்டேரி நான் உனக்கு
பண்ண
உன்னால் முடியும்,
அம்மா.
மாட்டான்.
உன்னால் முடியும் குட்டி,
கமான்டா மச்சான் ஓட்டேரி, நீ யாருன்னு காட்டுற.
குட்டி
ஓட்டேரி வாடா, போதும் வாடா, தோத்துட்டடா நீ.
குட்டி ஏஜ்ல மனுஷன் நினைச்சுக்கிறா.
கமான் குட்டி, கமான் குட்டி.
அல்லாத்தா.
அவன் கால் நரம்பு பாருங்க, முடியல.
என்ன ஆச்சு? மலை ஏறுது சாமி. எந்த சாமி மலை ஏற போ?
ஏய் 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 ஓட்டேரி விட்டுறாத, ஆய் வர மாதிரி இருக்கா, அப்போ விட்டுறாத.
மலை ஏறுது,
டனுக்கு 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 டனுக்கு
மலை ஏறுது,
கமான் குட்டி, கமான் குட்டி,
மலை ஏறுது.
கமான் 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 கமான்டா மச்சான் ஓட்டேரி.
ஓட்டேரி
செல்லாத்தா டனுக்கு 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 ட.
தொடங்கி சலாத்தா வரும்.
அம்மா
என்ன
எந்த ரியாக்ஷனுமே இல்லாம உட்காந்துருக்கான் பாருங்க.
சரியா நிக்கிறீங்க? என்ன
என்கரேஜ் பண்றான்.
சரி, ரெண்டு பேர்ல யார்?
ஏ அவுட் ஆவுடா. அவுட் ஆக மாட்டேங்கிறான், அதனால நான் விட்டேன்.
அதெல்லாம் ஏத்துக்க போறாரு.
Small boss, small boss, எல்லாரையும் மோத விட்டீங்க. என்னை இவ்வளவு பெரிய மாமிச மோத கூட மோத விட்டுறீங்களே, நான் ஜெயிப்பனா?
ஏய் சரியா?
சரி small boss, நிக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணலாமா small boss?
ஸ்டார்ட் பண்றா.
ஏய் என்னடாச்சு? ஐயோ. வா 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 வா, அவ்வளவுதான் நீ. டேய் டேய்
அங்க போய் நில்லு,
டேய் டேய் போடா அப்படி.
முடியலையே.
அங்க நில்லு, அங்க நில்லு.
ஏய் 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 ஏய்
இல்லடா, என்ன விட்டான்?
அவ்வளவுதான்.
Out out out. செஞ்சு
காலேதா மாமா அமுக்கு டமுக்கு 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 டம்பா பாப்பா டர்ர டனுக்கு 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 ட ட ட ட ட ட ட
இந்த மாதிரி பண்ணி நான் அவுட் ஆக மாட்டேன். பேசாம இருந்தா கூட நின்னுட்டு இருந்தேன்.
மலையனூர் அங்காளம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா மலையனூர் அங்காளையா தாயே, அம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா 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 டமுக்கு டமுக்கு டமுக்கு.
பேசாம அது இது சொல்லுவாங்க, யோகா பண்ற மாதிரி என்ன எப்படி?
அத்தாவா கோவில்னு காப்பு ஒண்ணு கட்டணும். அம்மா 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 அலேனம்மா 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 கட்டணும், அலேனம்மா கட்டணும், அலேனம்மா கட்டணும். கட்டணையா கட்டணையா வெட்டிதானா கட்டணும், கட்டணையா கட்டணமா வெட்டிதானா கட்டணும். தொட்டுக்கு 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 டபா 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 டபா. அலினூறு நாமாச்சி நீங்கள் தான் நூறு ஆச்சி மச்சா மடு டமாட்டு மாட்டு
ஓட்டேரி
அவளே என்கரேஜ் பண்ணிக்கிறான்.
புழு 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 சம சம அரே சம.
இந்து கமான் கமான் இந்து கமான்.
ஆ
ஓட்டு ஏரியா நம்ம இந்துவா?
இந்துவா
ஓட்டு ஏரியா நம்ம இந்துவா? ஓட்டு ஏரியா நம்ம இந்துவா?
மச்சான் காப்பாத்தணும் உங்க மானத்தை.
காப்பாத்தணும் மானத்தையா, காப்பாத்தணும் மானத்தை, மானத்தையா.
இந்த அடி அதான் எனக்கு வலிக்குது. இல்லைன்னா
இந்து
Yes box.
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you small boss, thank you.
உட்காருங்க.
யார் வின் பண்ணாலும் சொல்லுவாங்க.
இந்த வாரம் போட்டியில ஜெயிச்சது Hindu.
சாரதாம்மா.
Thank you small box, thank you.
இப்போ
சொல்லுங்க பாக்ஸ்.
தலைவராக போறது கோபால்.
small boss, இது என்ன நியாயம் இது?
Small boss,
என்னது இந்த
என்ன பாக்ஸ் இப்படி சொல்லிட்டீங்க?
small boss,
வின் பண்ணது நான் தானே.
small boss? அவன் என்ன 5 செகண்ட் அதுக்கு முட்டை கொடுத்துட்டு அவன் நின்னுட்டு இருக்கான்.
small boss, ரொம்ப அநியாயமா இருக்கு small boss.
small boss நின்னது இந்த பொண்ணு, அவன் 5 செகண்ட் தான் நின்னான், அப்படித்தான் நின்னான்.
நான் கூட எவ்வளவு
சொல்லுங்க பாக்ஸ்.
நான் அவுட் ஆக மாட்டேன், உனக்காக தான் அவுட் ஆனேன்.
இப்படி நீங்க சொன்னா எனக்கு அதை ஏத்துக்க முடியாது. அப்ப எனக்கு வெற்றியே வேணும்.
பிரபா,
ஆ சொல்லுங்க small boss.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இந்து, நீங்க நல்லா இருக்கீங்களா?
Yes boss. எஸ், நல்லா இருக்கிறேன் ஸ்மால் பாக்ஸ்.
அவங்க ஒரு நாளைக்கு 30 இட்லி திம்பாங்க போல small boss, நல்லா தான் இருக்காங்க.
கோபால்,
டேய் ஏறி வாடா.
கோபால்
எங்க இருக்கானே தெரியல. இவனால
உடனே சுத்துற வர முடியல.
இவனால என்ன?
இப்ப ஜெயிச்சு நிக்கிறதே இப்பதான்.
சொல்லுங்க பாஸ்.
நல்லா இருக்கானான்னு நீங்க சொல்லுங்க.
நல்லாதான்றதுனால வேணான்றோம்.
நல்லா இல்ல சார்.
நல்லா இல்லை.
நீங்களாம் நல்லா வேலை பார்ப்பீங்க.
ஆமா.
ஆனா அவனால எந்திரிச்சு நிக்கவே முடியாது.
அதனால
ஓகே.
நீங்க எல்லாம் அவனுக்காக வேலை பாருங்க.
Okay small boss.
நாங்களே ஒரு வேலையை அவனை பார்த்துட்டுனா நமக்கு வேலை இல்லை.
Okay small boss.
நீ டெய்லி அவனை குளிப்பாட்டுற, நீ காலாவி போடுற,
ஆமா,
அவன் கக்கூஸ் போய் தண்ணி ஊத்த மாட்டான்.
முதுகு தண்ணி நீ ஊத்திருக்க.
இவனெல்லாம் லீடரா வச்சா இவன் எப்படி வேலை பார்க்கணும்?
கோபால்
நாம தான் அவனுக்கு வேலை பார்க்கணும்.
சொல்லுங்க ஸ்மால் பாஸ்.
ஒரு தலைவரா இந்த வீட்டை நல்லா வழி நடத்துவீங்கன்னு நம்புறேன்.
ம் ம் சரி பாஸ்.
எப்படி நடத்துறது?
டீம் எல்லாத்தையும் பிரிச்சு அவங்கள உங்க குழந்தைங்க மாதிரி பாத்துக்கோங்க.
சரி பாஸ்.
small boss அவன் நடக்கிறதே கஷ்டம் small boss.
small boss, நீ குழந்தைங்க மாதிரி சொன்னா வழியில பார்த்து கொஞ்சம் ஸ்மால் பாஸ் வேற ஏதாவது சொல்லுங்க.
அதுதான் கோபாலோட ஸ்பெஷல்.
Small boss, ஒரே ஒரு ரிக்வஸ்ட், பாத்ரூம் கூட தண்ணி ஊற்றி வர சொல்லுங்க, கழுவிட்டு வர சொல்லுங்க.
ஓகே பாஸ்.
அதுக்கு தான் இந்த வேலைக்கு
சாரதாம்மா,
சொல்லுங்க பாஸ்.
அவன் பாத்ரூம் போகும்போது நீங்க வெளியில காவ காத்துக்கிட்டே இருங்க.
பாஸ், என்ன பாஸ் இப்படி ஒரு பனிஷ்மெண்டா எனக்கு சொன்னதுக்கு?
பால் மஜாவா இருக்கடா.
டேய், உனக்கெல்லாம் இந்த பதவி.
தலைவர் கோபாலுக்கு திரும்பவும் வாழ்த்துக்கள்.
Thank you small box. அப்ப நான் வின் பண்ணதுக்கு என்ன பாக்ஸ்?
அவன் கக்கூஸ் அவன் கக்கூஸ் போன
உங்களுக்கு
எஸ்,
அப்புறம் தண்ணி ஊத்து போ.
ஒரு geometry box.
thank you.
Okay, நாங்க வந்து
Small boss.